நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, ஒவ்வொரு சனிக்கிழமையும் மிஷினரி பயணம் என்கிற தலைப்பிலே ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்கும்படியாக ஆண்டவர் நமக்கு கிருபை தந்து கொண்டிருக்கிறார். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையின் அடிப்படையிலே மிஷினரி பணிகளை குறித்து நாம் கற்றுக்கொள்ள அவர் நமக்கு கிருபை தருவாராக. இருந்த வண்ணமாக தலை தாழ்த்தி நாம் எல்லாரும் ஒரு நிமிடம் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபித்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கலாம். எல்லார் கண்களை மூடி ஆண்டவரை மாத்திரம் நோக்கி பார்ப்போம். அவர் போல் பேசிட நாவு இல்லை, அவர் போல் அலைந்திட கால்கள் இல்லை, அவர் போல் பேசிட நாவு வேண்டும், அவர் போல் அலைந்திட கால்கள் வேண்டும். எண்ணிலடங்கா மாந்தர் சத்தம் உந்தன் செவியினில் துணிக்கலையோ, எண்ணிலடங்கா மாந்தர் சத்தம் உந்தன் செவிகளில் துணிக்கலையோ, விளைந்த பலனை அறுப்பாரில்லை, விளைவின்னர் பலன் வாடிடுதே, அறுவடை மிகுதி ஆளோ இல்லை, அந்தோ மனிதர் அழிகின்றாரே. அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம். அறுப்புக்கு எஜமான் தமது அறுப்புக்கு ஆட்களை அனுப்பும்படி அவரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொன்னீங்களே ஆண்டவரே, இந்த நாளிலும் அறுப்புக்கு எஜமானனாகிய உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் தியானிக்க போகிற வார்த்தைகள், வசனங்கள் எங்களுக்குள்ளே ஆண்டவரே அனல் மூண்டு எழும்புவோம். எங்களுடைய ஆவிக்குரிய வரங்கள் உயிர் பெறவும் எங்களை இந்த செய்தி உயிர்ப்பிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து வழிநடத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, மிஷனரி பயணம் என்பதை குறித்து நீங்கள் வேதாகமத்திலே தெளிவாய் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டுமானால் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகத்தில் 28 அதிகாரம் இருக்கிறது. அந்த 28 அதிகாரத்திலும் பவுல் அப்போஸ்தலனோடு ஒரு குழு, பேதுரு அப்போஸ்தலனோடு ஒரு குழுவினர், இந்த ரெண்டு குழுவினரும் செய்த மிஷினரி பணியைத்தான் இந்த 28 அதிகாரங்களும் நமக்கு விளக்கி சொல்லுகிறது. மிஷினரி பணி எங்கிருந்து ஆரம்பிக்க வேண்டும், அந்த பணி எப்படி செல்ல வேண்டும், அந்த பணிக்காக நாம் என்ன செய்ய வேண்டும், 28 அதிகாரமும் நமக்கு அதை கற்றுத்தருகிறது. அதை தொடர்ந்து நீங்கள் நிருபங்களுக்குள்ளே வரும் பொழுதும் இந்த 28ஆம் அதிகாரத்தில் நடந்த பல காரியங்களை இங்கே மேற்கோள் காட்டி பவுல் அப்போஸ்தலன், பேதுரு அப்போஸ்தலன் பேசுகிறதை நம்ம பார்க்கிறோம். ஒரு வார்த்தையை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். 1 கொரிந்தியருடைய புத்தகம் 15ஆம் அதிகாரம் 32வது வசனம். நான் எபேசுவிலே துஷ்ட மிருகங்களுடனே போராடினேன் என்று மனுஷர் வழக்கமாய் சொல்லுகிறேன். அப்படி போராடினதினாலே எனக்கு என்ன பிரயோஜனம்? மரித்தோர் உயிர் தழாவிட்டால் புசிப்போம் குடிப்போம் நாளைக்கு சாவோம் என்று சொல்லலாமே. எபேசுவிலே நாங்கள் துஷ்ட மிருகங்களோடே போராடினேன் என்று மனுஷர் வழக்கமாய் சொல்லுகிறேன். அன்புக்குரியவர்களே, மிஷினரி பயணம் என்பது அல்லது மிஷினரி பணி என்பது ஒன்றுமே அறியாத மக்களுக்கு நடுவிலே போய் எதையுமே தெரியாத மிருகங்களோடு மிருகமாய் வாழ்ந்து கொண்டிருக்க, உண்ணவும் உடுக்கவும் மாத்திரம் தெரியும் என்று சொல்லுகிற எந்த தெய்வத்தையுமே வணங்காத ஜனங்கள். அநேகர் சொல்லுவாங்க, இந்தியாவில் உள்ள பழங்குடி மக்கள்லாம் இந்துக்கள், அந்த இந்துக்களை மதமாற்றாங்க கிறிஸ்தவ மிஷினரிகள்னு சொல்லுவாங்க. நானும் அப்படித்தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஊழியத்துக்கு நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட புதுசில் வட இந்தியாலாம் நான் போனதில்லை. அப்போது 86 87 அந்த வருஷங்களில். அப்போ நானும் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், அங்கே அப்படி தான் நடக்குது போல அப்படின்னு. 98வது வருஷத்திலிருந்து இன்று வரை வட இந்தியாவில் உள்ள பழங்குடியின மக்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை நான் சொல்லி வருகிறேன். 98ல் நான் ட்ரெயினில் இங்கேருந்து வடக்க போகும்போது ஒரிசா போனேன். ஃபஸ்ட்டில் போகும்போது நான் நினச்சேன், இந்த பழங்குடி இன மக்கள் எல்லாம் இந்துக்களாக்கும், அவர்களுக்கு ஆண்டவருடைய அன்பை சொல்ல போகிறோம் அப்படின்னு. ஏன்னா மதம் மாற்றுவது நம்முடைய வேலை இல்லை. bible இல் ஆண்டவர் யாரையும் அப்படி மதம் மாற்ற சொல்லவே இல்லை.
ஒவ்வொரு மனிதனுமே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து படைத்த மனிதர்கள். எல்லாருமே கடவுளின் பிள்ளைகள். ஆனால் கடவுளற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு இந்த உண்மையான கடவுளுடைய அன்பை சொல்லணும். அவ்வளோதான் எங்களுடைய வேலை. ஆண்டவருமே நீங்கள் உலகமெங்கும் போய் எல்லாரையும் கிறிஸ்தவனாக மாற்றுங்கன்னு ஒரு நாளும் சொல்லலை. ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுமா? நீங்கள் புறப்பட்டு போய், மாற்குவின் புத்தகம் 16ஆம் அதிகாரம், கடைசி அதிகாரம், அந்த அதிகாரத்திலே ஆண்டவர் சீஷர்களுக்கு கொடுத்த கட்டளை என்ன தெரியுமா? 15வது வசனம். பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கி. இவ்வளவுதாங்க சொன்னார் ஆண்டவர். நீ இந்தியாவை கிறிஸ்தவ நாடாக மாற்றிரு, இந்தியாவில் உள்ள எல்லாரையும் கிறிஸ்தவனாக்கிரு, ஆப்பிரிக்காவில் உள்ள எல்லாரையும் கிறிஸ்தவ, அப்படி எங்கேயுமே ஆண்டவர் சொல்லலை. ஆண்டவர் சொன்னது, உலகமெங்கும் நீங்கள் போய் எல்லா ஜனத்துக்கும் நல்ல செய்தியை, நற்செய்தியை, சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணு. அவன் மனம் திரும்புகிறான், திருந்தலை, வர்றான், வரல, அவ்வளோதான். ஒருவேளை நீங்கள் உலகமெங்கும் போய் சகல மனிதர்களுக்கும் இந்த நல்ல செய்தியை, இயேசு உனக்காக மரிச்சாரியா, அவர் தான் அந்த உலகத்துக்கு கடவுள், அவர் தான் எல்லாத்தையும் படைச்சாரு, உன் பாவத்தை நீக்கிறதுக்கு அவரை தவிர வேற வழி இல்லைங்கிற நல்ல செய்தியை நீ போய் சொல்லு. முதல்ல உனக்கு பதிலாக இன்னொருத்தர் செத்தாருன்னுங்கிற செய்தியே தெரியாதவர்களுக்கு அதை போய் நீ முதல்ல சொல்லு. அப்படி நீ சுவிசேஷத்தை அப்படி நீ பிரசங்கம் பண்ணு. அவ்வளோதான் சொன்னார். ஏன் இன்னும் கூட இந்தியாவிலேயே பல கோடி மக்களுக்கு இன்னும் இயேசுங்கிற பேர் ஒரு முறை கூட அறிவிக்கப்படாத கிராமங்கள் இருக்கு. அவ்வளவு ஏன், திருநெல்வேலி பாளையங்கோட்டை கிறிஸ்டியன் சென்டர்னு சொல்லுவோம். ஏராளமான ஆலயங்கள், ஏராளமான கிறிஸ்தவர்கள் நிறைந்த ஊர் தான் பாளையங்கோட்டை. பாளையங்கோட்டையிலிருந்து நேர கிழக்க போனீங்கன்னா திருநெல்வேலி டவுன், டவுனுக்கு அடுத்து பேட்டை, பேட்டைக்கு அடுத்து திருப்பணி கரிசல்குளம் வரும். அதுக்கு அடுத்து வெட்டுவாங்குளம், வடுகப்பட்டி, அப்படி நிறைய சின்ன சின்ன கிராமம். ஒரு கிறிஸ்தவர்கள் கூட கிடையாது, ஒரு கிறிஸ்தவ ஆலயம் கூட கிடையாது. நான் பேட்டையில் கொஞ்ச நாள் ஆசிரியராகி வேலை பார்த்தேன், ஒரு 13 வருஷம்.
அப்போ எனக்கு வரக்கூடிய மாணவர்கள்லாம் அந்த கிராமத்துலேருந்து வருவாங்க. இப்போ அவங்ககிட்ட நான் சொன்னால் சர்ச்செலாம் எங்கள் ஊரில் கிடையாதும்பான். ஆச்சரியமாக இருக்கும். பாளையங்கோட்டை ஒரு கிறிஸ்தவ சென்டர் பக்கத்தில் இருக்குது, ஒரு 15-20 கிலோமீட்டர் சுற்றளவில் ஆலயம் இல்லாத கிராமங்கள் நிறைய இருக்குது. இந்த பக்கம் நேராக தெற்க போனீங்கன்னா தாமரச்செல்வி, தாமரச்செல்வியில் கிறிஸ்தவர்களே கிடையாது. இப்படி சுற்றி சுற்றி நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் சுற்றளவில் ஆலயம் இல்லாத கிராமங்களே நிறைய இருக்குது. அப்போ அந்த கிராமத்துக்கு இந்த பசங்களை, எங்கள் பையங்களை கூட்டிகிட்டு போனேன். அந்த ஊர் மக்கள்கிட்ட பேசினேன். சார் வந்திருக்காங்கன்னு எல்லோரும் வந்துட்டாங்க கிராமத்தில். அவங்ககிட்ட கேட்டேன், உங்களுக்கு இயேசுநாதரை தெரியுமான்னு கேட்டேன். தெரியுமே அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. தெரியுமா உங்களுக்கு? எப்படி தெரியும்? ஏன்னா அந்த ஊரில் சர்ச்சே இல்லை, எந்த சபையுமே இல்லை, ஆர்சி இல்லை, சிஎஸ்ஐ இல்லை, பெந்தேகோஸ்தே இல்லை, எதுவுமே இல்லை. உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டேன். வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த பகுதியிலேருந்து வேனில் வருவாங்க, வந்து எங்களுக்கு துண்டு பிரசுரம் கொடுப்பாங்க, இயேசு நல்லவர்னு சொல்லுவாங்க, அப்புறம் போயிடுவாங்க. அவ்வளோதான் எங்களுக்கு இயேசுவை பற்றி தெரியும். பாருங்க, ஆண்டவரை அவர்கள் அறிந்திருக்கிறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு யாருக்கும் ஆண்டவர் தெரியாது. ஏன்னா யாருமே இன்னும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளலை. ஆண்டவர் நமக்கு சொன்ன கட்டளைன்னா, உலகமெங்கும் போய் சகல ஜாதிகளுக்கும் அல்லது சகல ஜனங்களுக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். இன்னும் பிரசங்கிக்கப்படாத கிராமங்கள் தமிழ்நாட்டிலே இருக்கு. கொல்லிமலையில் இருக்கக்கூடிய பல மலை கிராமங்களில் இன்னும் இயேசுவை அறிவிக்கலை. பல மலை கிராமங்களில் ஆண்டவருடைய ஊழியமே நடக்கலை, அவர்களுக்கு தெரியாது. நம்ம தான் போய் சொல்லணும், நம்ம தான் போய். அதுக்கு பேர் தாங்க மிஷினரி பணி. மெயினாக மிஷினரி பணின்னா என்ன? ஒரு முறை கூட ஆண்டவருடைய பெயரை கேள்விப்பற்றாத மக்களுக்கு போய் ஆண்டவரை சொல்வது. ஒரிசால போய் இறங்கி, ஒரிசால இருந்து அந்த கேபிட்டல்ல நான் மல்கன்கிரி போய், மல்கன்கிரிங்கிற ஒரு பெரிய டவுன் அது. அந்த மல்கன்கிரியில் ஒரு ரூமில் அங்கே ஒரு வீட்டில் தங்கிட்டு அங்கிருந்து பல கிலோமீட்டர் தாண்டி சிந்திகுடா அப்படின்னு ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துக்கும் பக்கத்தில் இன்னும் சின்ன கிராமம் இருக்குது, கரண்ட்டு கூட இல்லை. நான் சொல்கிறது 99, 1999 சிந்திகுடா போகும்பொழுது அங்கே கரண்டே கிடையாது. அந்த ஊரில் கரண்ட் இல்லாத ஊர்களெல்லாம் பார்த்துருக்குறேன்.
போய் அந்த ஜனங்கள்கிட்ட போய் பார்த்தா அவர்கள் கிறிஸ்தவர்கள் கிடையாது, இந்துக்கள் கிடையாது, சீக்கியர்கள் கிடையாது, முஸ்லீம்கள் கிடையாது, அவர்களுக்கு எந்த கடவுளும் கிடையாது, எந்த இந்து கோயிலும் கிடையாது. அங்கே அவர்கள் மரத்தை கடவுளாய் வழிபடுவார்கள். நம்ம ஊர் இலுப்பம்பூ மாதிரி, இலுப்ப மரம் மாதிரி பெரிய பெரிய மரங்கள் அங்கே இருக்கும். அந்த மரத்தை கடவுளாக வணங்குவாங்க. அவங்களுக்கு யாருக்காவது கையில் கிழிச்சி ரத்தம் வந்துருச்சு, கையில் தீப்புண் பட்டுருச்சு அப்படின்னா அந்த அவங்க கும்பிடுற மரம் இருக்கு இல்லையா, அதுக்கு மோவான்னு பேர். அந்த மோவா மரம் தான் அவர்களுக்கு கடவுள். அந்த மரத்தினுடைய பட்டை, அந்த பட்டையிலெல்லாம் கரையான் பிடிச்சிருக்கும். அந்த கரையான் மண்ணை சுரண்டி எடுத்து தண்ணியில் குழப்பி இந்த தீப்பட்ட புண்ணில் போடுவாங்க. அல்லது கை அந்த குச்சி கிழிச்சிருச்சுன்னா அந்த காயத்தில் போடுவாங்க. ஒரு தீப்பட்ட காயம் அல்லது ஒரு கத்தி கிழிச்ச காயத்தில் கொண்டு போய் கரையாம்புத்தில் உள்ள அந்த மண்ணை எடுத்து குழப்பி அதை போட்டால் கை என்ன ஆகும் பாருங்கள், செப்டிக் ஆயிரும், செப்டிக் ஆயிரும். அவர்களுக்கு மருத்துவம் தெரியாது. அவர்கள் எந்த ஜாதியை சேர்ந்தவங்களும் கிடையாது, எந்த மதத்தை சேர்ந்தவங்களும் கிடையாது. அவர்களுக்கு முதல் முறையாய் கடவுள் அப்படின்னு ஒருத்தர் உன்னை நேசிக்கிறாரியா, உனக்காக உயிர் கொடுத்தாரியா, உன்னை வாழ வைக்க வந்திருக்காருன்னு சொன்னா அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறார். அந்த மக்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கவே இன்னும் வருஷங்கள் போகிறோம். 2000 வருஷம் ஆயிற்று. இந்தியாவுக்குள்ள இயேசுநாதனுடைய சுவிசேஷம் வந்து 2000 வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் சுவிசேஷம் அறிவித்து முடிக்கலை. இன்னும் சுவிசேஷம் அறிவிக்கணும், இன்னும் சுவிசேஷம் அறிவிக்கணும். ராஜஸ்தான் பாலைவனத்தில், நமக்கு ராஜஸ்தான் இந்த பவேரியா கொள்ளைக்காரங்களை மட்டும்தான் காமிச்சு கொடுத்துருக்காங்க. ராஜஸ்தான் பாலைவனத்தில் கரண்ட் இல்லாமல், பள்ளிக்கூடம் இல்லாமல் ஒரு கூட்ட ஜனங்கள் பாலைவன மணலில் டென்ட் போட்டு உட்காந்துருக்கிறாங்க. பாலைவன மணலில் டென்ட் போட்டிருக்காங்க. அவர்களுக்கு எந்த மத பழக்க வழக்கம் கிடையாது. ஏதோ ஒரு ஆவியை வணங்குறாங்களாம், ஏதோ ஒரு ஆவி சொல்கிறாங்க, அந்த ஆவி தான் கடவுளுங்காங்க. அவர்கள் அந்த வனாந்திரத்தில் அங்கே வந்து தண்ணி கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். ரொம்ப தூரம் போய் காலையில் போயிட்டு சாயங்காலம் தான் வருவாங்க. ஒரு பானை தண்ணி கிடைக்கும். அவங்க சமையல் பாத்திரங்கள், ஒரு குழம்பு வைக்கிறாங்க, அந்த குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு அந்த பாத்திரத்தை கழுவுன்னா நல்ல மைனூட்டு மணலாக இருக்குது அந்த பாலைவனம். அந்த மணலை அள்ளி பாத்திரத்தில் போட்டு அப்படியே தேய்க்காங்க. தேய்ச்சிட்டு அப்படியே கீழே தள்ளிட்டு ஒரு துணியை வச்சு தொடச்சிட்றான். இதுதான் பாத்திரம் கழுவுறது. இந்த ஜனங்களுக்கு உனக்காக ஒருவர் காத்திருக்கிறார். உன்னை ரட்சிக்கும்படி, உன்னை பாவங்களிலிருந்து விடுதலை செய்து உன்னை நல்லவனாய் மாற்றும்படி ஒருவர் காத்திருக்கிறார் என்கிற செய்தியே அவர்களுக்கு தெரியாது. செய்தியே அவர்களுக்கு தெரியாது. அவர்கள் நடுவிலும் போய் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, ராஜஸ்தான் பாலைவனங்களிலே தங்கியிருக்கிற முகந்தெரியாத அந்த மக்களுக்காய் ஜெபியுங்கள். அந்த மக்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும் என்று ஜெபியுங்கள். உலகமெங்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும். உலகமெங்கும் சுவிசேஷம் பிரசங்கிக்கப்பட வேண்டும். அப்படி உலகமெங்கும் சுவிசேஷம் பிரசங்கிக்கப்பட வேண்டுமானால் முதலாவது பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினாலே நாம் நிரப்பப்பட வேண்டும். அப்போஸ்தலர் 1:8 சொல்லுகிறது, நீங்கள் பரிசுத்த ஆவி உங்கள் மேல் வரும்பொழுது நீங்கள் பலனடைவீர்கள். எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொன்னார். மிஷனரி பணியினுடைய அஸ்திபாரம் பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவு. பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவை பெற்ற ஒவ்வொருவரும் இந்த ஊழியத்தை செய்ய கடனாளிகளாக இருக்கிறோம். கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்தில், ஆண்டவரே, நான் உம்முடைய ஆவியை பெற்றவன், நான் உம்முடைய ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றவன், நான் சுவிசேஷம் அறிவிக்க மிஷனரி பயணத்திற்கு, மிஷனரி பணிக்காக என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லுவோமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, உம்முடைய மக்களோடு நீர் பேசுகிறீர், அதற்காய் நன்றி. பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினாலே ஒவ்வொருவரையும் நிரப்புவீராக என்று சொல்லி உம்மிடத்திலே மன்றாடுகிறோம், கெஞ்சுகிறோம். ஆண்டவரே, எங்கள் வாலிபர்கள் எழும்பி சிலம்பம் பண்ணட்டும். எங்கள் வாலிபர்கள் எழும்பி இந்த தேசத்தின் மூலை முடுக்குகளிலெல்லாம் ஒருமுறை கூட ஆண்டவரை கேள்விப்படாத ஜனங்கள் கோடிக்கணக்காக இருக்கிறார்கள். அவர்கள் நடுவிலே போய் இந்த ஊழியத்தை செய்ய எங்களுக்கு ஆட்கள் தேவை. அறுப்பு மிகுதி ஆண்டவரே, ஆட்கள் தேவை. ஒவ்வொருவரையும் எழுப்பித்தார். ஒரு குடும்பத்திற்கு ஒரு மிஷினரி ஆண்டவருக்காக ஒப்பு கொடுக்கப்பட உதவி செய்யும் அப்பா. Thank you Lord. நீர் கிரியை செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.